ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. நமச்சிவாய வாழ்க என்பது இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. சரியா? வா காற்று, அது இந்த நா என்பது உந்திகமலத்து கீழ்ப்பகுதி, அது மண்ணின் ஸ்தானம், அதுக்கு மண் பிரிதிவுன் கூறுன்னு சொல்லுவான். உந்திகமலத்து கீழ்ப்பகுதி பிரிதிவுன் கூறு மண்ணின் கூறு. உந்திகமலம் அப்பின் கூறு. எழுபத்தி ஈராயிரம் நாடி நம்பர்களும் இந்த உந்திகமலம் தான் இருக்கும். அது அப்பின் கூறு, தண்ணியின் கூறு. உந்திகமலத்திலிருந்து கண்டஸ்தானம் வரையிலும் தேய்வுன் கூறு, அது சூரியன் கூறு. கண்டத்திலிருந்து இது உச்சி வரையிலும் இது வரையிலும் கண்டஸ்தானம் வாயுவின் கூறு. வா அப்படின்றது ந ம சி வ காற்று. அப்போ இங்கே எல்லா இடத்துலையும் காற்று இருக்கு. அது வாழ வேண்டும், அது சாந்தமாக வாழ வேண்டும். புயலாக மாறி எங்களை அழிச்சிக்கூடாது, சாந்தமாக வாழ வேண்டும். நீரே வாழ்க, நிலைமே வாழ்க, அக்னியை பக அக சூரியனே வாழ்க, அக்னியே வாழ்க, காற்றே வாழ்க. சீற்றம் கொள்ளாது காற்று வாழ வேண்டும். அதே மாதிரி ஆகாயம். இந்த பூதங்கள் எல்லாம், இது பூதம்னா பெருசுன்னு அர்த்தம். இதெல்லாம் தாங்கி நிற்பது ஆகாயம். இந்த உலகத்தை, உலகம் என்பது பஞ்சபூதங்கள் நான்கு தான் தோற்றமாக கூடியது. மண்ணு, தண்ணி, அக்னி, காற்று. மண்ணு, தண்ணி, காற்று, அக்னி. ஆக இந்த நான்கும் தோற்றமாக கூடியது. ஆகாயம் வெட்ட வெளி, அதுவும் வாழ வேண்டும். அது ஏன் வாழ வேண்டும் சொன்னால், இதெல்லாம் ஆக்கிரம சக்தி ஒன்று ஒன்று கோற்று இருக்கும். சரியா? நம்ம உடம்புல காத்தா இருக்கிறது, மண்ணா இருப்பது உந்தி கமலத்து கீழ் பகுதி மண் என்று சொன்னீர். உந்தி கமலம் அப்பு தண்ணி, இது மா என்று தண்ணீர் சொன்னீர். இது சி அக்னி என்று சொல்லி சிகாரஸ்தானம் அக்னி சொன்னீர். கண்டஸ்தானம் வா என்றீர். புருவமத்தி ஆகாயம். இதெல்லாம் சேர்ந்ததுதான் நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்கனார். நமச்சிவாயம் வேறு, நாதன் வேறு இல்லை. இத்தனையும் உருவாக்கியவன் கடவுள் நாதன். நாதன் தலைவன் அர்த்தம். தலைவன் இல்லாமல் செய்திருக்க முடியாது. ஒரு குழந்தை இருக்கின்றால் ஒரு தாய் தந்தை இருக்க வேண்டும். ஆக ஒரு ஒன் இருக்க வேண்டும். அது இனம் புரியாது, இனம் புரியாத ஒரு சக்தி, அது வாழ வேண்டும்.